வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்ஸ்டன்ட் எனர்ஜி வேணுமா? நாள் முழுக்க புத்துணர்வோட சோர்வடையாமல் நம்முடைய மூளை செல்களும் சுறுசுறுப்பாக இயங்க வேணுமா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் சொல்ல போகிறது புதிய உணவு இல்லை, நாம் மறந்த ஒரு உணவு. நம் முன்னோர்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, இந்த உணவை காலையில் தவறாமல் எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வயதானாலும் அந்த முதுமை வராமல் ரொம்ப சுறுசுறுப்பாக அமைதியான ஒரு சந்தோஷ வாழ்க்கை வாழ்ந்தாங்க. நாம் அதையெல்லாம் மறந்துட்டு இட்லி தோசைன்னு உணவு முறைகளை மாற்றிட்டோம். அதனால நோய் மருந்து மாத்திரைன்னு இப்போது கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நாங்கள் நம்முடைய முன்னோர்கள் ஆரோக்கிய உணவினை நாமும் சாப்பிட்டு நோயற்ற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். வாங்க. நீங்கள் பார்க்குறது கைக்குத்தல் அரிசி சாதம். இது வந்து நெல்லினுடைய மேல் உமியை மட்டும் நீக்கிடுறாங்க. ஒரு அடுக்காக தவிடு நீக்கப்படாது இருக்குது. அதனால தான் இது இந்த அரிசி பார்க்க பழுப்பு நிறமாக இருக்குது. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இப்போது நான் இதை வடித்த அந்த மீத சாதத்தை இந்த பானையில் இப்போ போடுறேன். கைக்குத்தல் அரிசியில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம் சத்து, புரதம், அப்புறம் சிறிதளவு கொழுப்பு, niacin, vitamin B two, vitamin B, phosphorus, selenium, potassium, manganese, magnesium எல்லாம் இதில் இருக்கும். இந்த பானையில் நல்லா தண்ணியை ஊற்றி, விருப்பம் தான் நீங்கள் தினம் சமைக்கிற சாதத்துலேயே கூட எடுத்துக்கலாம். நம்ம சமைக்கிற அந்த பாலிஷ் செய்த அரிசியில் வந்து உமி தவிடு நீக்கப்படுறதுனால நார் சத்து, விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே போயிடும். கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் நைட்டு பூரா இது இருந்தால் போதும். மறுநாள் காலையில் தான் நாம் இப்போ டிஃபனுக்கு எடுக்க போகிறோங்க. இப்போ மறுநாள் காலையில் இதை பார்க்குறோம், நல்லா நொதிச்சு போயிருக்கு. இதுதான் நீராகாரம். மேலே தண்ணியாக வர்றது நீராகாரம். இதை நம்ம வெறும் தண்ணியாகவும் எடுத்து குடிக்கலாம். இந்த சாதம் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் நம்ம தயிர் ஊற்றி இல்லை மோர் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். பானையில் இந்த சாதத்தையும் தண்ணியும் ஊற்றும் போது அது நொதிக்கிறது. நொதிக்கும் போது காற்றில் இருக்கிற அந்த நல்ல பாக்டீரியாக்களை இந்த மண்பானை மூலம் உள்ள இழுத்துக்குது. பழைய கஞ்சி இந்த நீராகாரத்தை குடிப்பதனால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. முதல்ல உடல் உஷ்ணத்தை இது குறைக்குது. அது மட்டும் இல்லை, வயிற்றில் இருக்கிற புண்களை எல்லாம் ஆற்றுது. நம்முடைய சிறுகுடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இயங்குவதற்கு இது ரொம்ப உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. ஏன்னா இதில் பொட்டாசியம், புரத சத்து, இரும்பு சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கிறனால முக்கியமாக நம்ம தோல் சம்பந்தமான நோய்கள் எல்லாமே போக்குது. இந்த வயதான தோற்றத்தை தள்ளி போட வைக்கிது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா விவசாயிகள் எல்லாருமே இதை சாப்பிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. பழைய சோறு சாப்பிட்றதுனால மூளை செல்களை நல்லா தூண்ட செய்கிறதுனால நல்லா சிந்திக்க செய்யுது, நன்றாக இயங்க வைக்கிது. அது மட்டும் இல்லை, ரத்த அழுத்தத்தை இது சரி செய்யுது. ஏன்னா அதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால நமக்கு அந்த ரத்த அழுத்த நோயை கட்டுக்குள்ளே வைக்கிது. அது மட்டும் இல்லை, இந்த வயிற்று பொறுமல் நிறையா அந்த வயிற்றில் கடமுடான்னு சத்தம் வரும், அப்புறம் வயிற்று எரிச்சல், இது எல்லாத்தையுமே இந்த நீராகாரம் இந்த பழைய கஞ்சி சரி செய்கிறது. ஆகாரமாக பழைய கஞ்சியாக இதை எடுத்துக்கும் போது இதில் வந்து இரும்பு சத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அபரி அபரிமிதமாக இருக்குது. இது வந்து நம்முடைய சோர்வு, களைப்பு, பலகீனம் எல்லாத்தையுமே நீக்கி நம்மளை புத்துணர்ச்சியாக இருக்க வைக்குது. செரிமானத்துக்கு வந்து நார் சத்து ரொம்ப அவசியம். இதில் பார்த்திங்கன்னா இந்த கைக்குத்தல் அரிசி நார் சத்து நிறைய இருக்குது. ஆகாரத்தை புளிக்க வைத்து அந்த ஒரு புளிப்பு சுவை இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கிற லாக்டிக் ஆசிட் என்ற அந்த பாக்டீரியா. குடலுக்கு நன்மை செய்கின்ற பாக்டீரியாக்கள் எக்கச்சக்கமாக பெருகி இருக்கும். நம்ம தினமும் சமைச்சு சாப்பிட்ற அந்த பாலிஷ் செய்த அரிசி, சமைச்ச அந்த சாதத்தை நைட்டில் பானையில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அதை அப்படியே நொதிக்க விட்டு இப்போ மறுநாள் காலையில் எடுத்து அதில் மோர் விட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டு பிசைஞ்சி இப்போ அதை அப்படியே குடிக்கலாம், இது சாப்பிடலாம். வந்து கைக்குத்தல் அரிசியில் செஞ்ச பழைய சாதம் நீராகாரம். இதை வந்து இப்போது ஒரு சின்ன சட்டியில் அப்படியே எடுத்திருக்கேன். இது கூட கடல துவையல் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இதுக்கு. அப்புறம் கொத்தமல்லி துவையல் அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு சூப்பராக. இது கூட வந்து சுண்டைக்காயும் மணத்தக்காளியும் எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் சாம்பார் வெங்காயம். இந்த சாம்பார் வெங்காயத்தில் அதிக அளவு பினாலிக் காம்பவுண்ட்ஸ் இருக்குது, ரொம்ப நல்லது. இதை வந்து காலை உணவாக நம்ம எடுத்துக்கும் போது நம்ம வந்து உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, குடல் ஆரோக்கியமாக இருக்கும். குடல் ஆரோக்கியமாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்முடைய வந்து மலச்சிக்கல் போகும், அப்புறம் உடல் சூடு குறையும். அப்போ வந்து நல்லா சிந்திக்கிற ஆற்றல், வேலையும் நல்லா. நிறைய பேர் நினைப்பாங்க காலையில் பழைய சாதம் சாப்பிட்டா தூக்கம் வரும்னு. அப்படி கிடையாது. பழைய சாதம் சாப்பிடும்போது கொதிக்க வைக்கப்பட படுகிறதால அதில் வந்து விட்டமின் டி கூட அதிக அளவு உருவாகிறது. நமக்கு வந்து இந்த உடல் சோர்வே இருக்காது. அந்த வயிற்றில் வந்து இந்த அமிலம் அசிடிட்டி உருவாகிறத வந்து இதை அதிகரிக்காமல் பார்த்துக்கிறது. அதனால் நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்க வைக்கிது. அதனால் நாள் முழுக்க நம்மளால் சுறுசுறுப்பாக இயங்க முடியும். அதை வந்து நொதிக்க வைக்கப்படுறதுனால இதில் வந்து நிறைய நுண்ணூட்ட சத்து. இதனால் வந்து நம்முடைய உடலில் உள்ள இந்த பிஹெச் அளவை வந்து இருக்கும். இதில் நன்மை செய்கின்ற பாக்டீரியாக்களின் உற்பத்தியை இது ஊக்குவிக்கிறது. அது மட்டும் இல்லை, இதில் விட்டமின் பி இருக்கு இல்லையா, அதனால் வந்து வயிற்றில் வந்து ஏற்படுகின்ற புண்களை எல்லாம் விரைந்து ஆற்றுது. அல்சர் வரவிடாமல் நம்ம பாதுகாக்கிறது. தண்ணியை மட்டும் இருத்தி அதை புளிச்ச தண்ணி அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, பச்சை மிளகா அப்புறம் வெங்காயம் தொட்டு அதை சாப்பிடுவாங்க. சிக்கலை தீர்க்கிறது, குடல் ஆரோக்கியமாக இருக்க இது ரொம்ப உதவுது. நீராகாரத்தில் ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இது தலைமுடியை கூட ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கு. இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ தலைமுடிக்காக போடுறேன். இது வந்து சருமத்தை வந்து ரொம்ப பொலிவாக ஆரோக்கியமாக வச்சுருக்கு. நீராகாரத்தில் உடலுக்கு நன்மை தருகின்ற அந்த பாக்டீரியாக்கள் அதிக அளவில் இருக்கிறதுனால நாம் இதை காலையில் எடுத்துக்கும் போது வயிறு தொடர்பான அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுது. ஒவ்வாமை பிரச்சனை, தோல் பிரச்சனை எல்லாம் எதுவும் நம்மக்கிட்ட வராது, எல்லாம் ஓடி போயிடும். ஸோ இவ்வளோ நல்ல உணவை நாம் விடக்கூடாது. குழந்தைங்களுக்கு இதை பழக்கப்படுத்தணும்.
சுண்டைக்காய் வத்தல் சூப்பராக இருக்கும்.
சுண்டைக்காயினுடைய மருத்துவ பயன்கள், அப்புறம் சுண்டைக்காய் வத்தல் எப்படி போடணும் அப்படிங்கிற வீடியோ கூட போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், நல்ல பயனுள்ள ஒரு வீடியோ. அடுத்து அதே மாதிரி மணத்தக்காளி மணத்தக்காளியும் வத்தல் போட்டிருக்கேன். அதையும் இப்போ வறுத்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது பற்றியும் வீடியோ நான் எப்படி மணத்தக்காளியில் வத்தல் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போது மணத்தக்காளி வத்தல் அப்புறம் வந்து சுண்டைக்காய் வத்தலை வ பொரித்து எடுத்து வச்சு துவையல், இதுக்கு வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் போடுறேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், புளி எல்லாம் போட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுக்கிறேன். அரைச்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டுக்கலாம். கொர கொரான்னு அரைச்சிருக்கு. அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் ஒரு தடவை ஒரு திருப்பு திருப்பி எடுத்துட்டால் நல்லா நைஸாக அரைச்சிரும். ஒரு தடவை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிடுச்சு. இது வந்து அந்த நீராகாரத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இதை தொட்டு சாப்பிட்டா. அடுத்து அதே மாதிரி கொத்தமல்லி துவையலும் அரைச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.